உங்கள் முன் நிறுத்துவோம், சட்டத்தை முன் நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எங்களுடைய மாவட்ட தலைவருடைய உடலை இன்று அடக்கம் செய்துவிட்டு இந்த விசாரணையை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து அணுவாக இதை நாங்கள் பரிசீலித்து ஆலோசித்து சட்ட நடவடிக்கையில நாங்களும் அவர்களும் சேர்ந்து ஈடுபடுவோம். மீண்டும் சொல்வதெல்லாம் இது எப்படிப்பட்டவர் யார் என்பது எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நேற்றுக்கும் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைத்ததெல்லாம் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பின்புலம் இருந்தவராக பற்றி இருந்தாலும், எந்த அரசியல் போர்வையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் எங்கள் மாவட்ட தலைவரை செய்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இல்ல இப்போ இல்ல இப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபாய் தன்னை வாங்கி ஏமாற்றி விட்டதாக சொல்றாரு. அப்படி இருந்தாலும் அவர் மீது விசாரணை மேற்கொள்ளணும்னு சொல்லி
நாங்கள் தான் யாராக இருந்தாலும்ன்ற அப்புறம் என்ன எல்லாம் இழுக்காரு. ஏங்க போனது ஒரு உயிருங்க. எங்களுடைய மாவட்ட தலைவர் இறந்துருக்காரு, யாராக இருந்தா என்ன இருக்கு? அப்படிலாம் கிடையாது.
ஆ.
நாங்கள் என்ன சொல்கிறோம் நாங்கள் என்ன சொல்கிறோம் கட்சி ரீதியாகவும் நாங்கள் விசாரணை நடத்திட்டு இருக்கோம். கட்சி ரீதியாகவும் இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, இதில் என்ன விசாரணை நடத்திட்டு இருக்கோம், ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். இங்கேயும் வந்து காவல்துறையும் மாண்புமிகு முதலமைச்சரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டதெல்லாம் உண்மையான குற்றவாளியை அடையாளப்படுத்தும். இதை யாரும் தப்பிக்க கூடாது.
இல்ல நீங்க சொல்ல நீங்க சொல்ல மாதிரி அரசியல்வாதியா இருந்தாலும் சரிதான், அதிகமாக பணம் வைத்திருந்தாலும் சரிதான் சொல்லி பணக்காரா இருந்தாலும் சரிதான், அதுல ரெண்டுலயும் அவர் மைனூட்டா வராரு.
இல்லை ஏங்க, நீங்கள் விசாரணை நடை நடந்துட்டு இருக்கும் போது இந்த கேள்வி தவறான கேள்வி.
அப்படிங்கும்போது இல்ல
சாரி, விசாரணை நடந்துட்டு இருக்கு.
இல்ல நீங்களே இப்ப ஆ.
நாங்க என்ன சொல்றோம், யாரா இருந்தாலும் ஒயரத்தான் இது பண்ண ஒயரையும் விசாரிக்கட்டும், விசாரிக்கிட்டாங்க.
இல்ல இல்ல அத விசாரணை இல்ல, மரண வாக்குமூலமே அதானே இருக்கு. வாக்குமூலம். ஆ.
அது எங்க கட்சிக்காரன் மட்டும் தான் விட்டுருவோமா?
இல்ல, பிஜேபி இப்ப அதான தன்னுடைய குற்றச்சாட்டை சொல்றாங்க, எல்லா கட்சியும் சொல்றாங்க.
இரு, பிஜேபி யாருங்க? எங்க ஏங்க எங்க வீட்டுல துக்கம், எங்க வீட்டுல இழவு விழுந்திருக்கு.
இல்ல யாரா இவரு ஒரு பொது மனுஷன்.
இருங்க சார், எங்க வீட்டுல வந்து துக்கம் சார். இது பிஜேபி யார் சார்? இதுல முடிஞ்சா இரங்கல் சொல்ல சொல்லுங்க.
நெல்லை காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங்கின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுடலைக்குமார் உள்ளார். சுடலைக்குமார் வணக்கம், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கே பி கே ஜெயக்குமார் தனசிங்குடைய உடல் நேற்றைய தினம் உடற்கூறு ஆய்வானது நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்று குளிர்சாதன அரங்கில் அவருடைய உடலானது வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை சரியாக எட்டு முப்பது மணிக்கு அவருடைய உறவினரிடம் அந்த உடலானது அவருடைய உடலானது ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த் மற்றும் நெல்லை நாடாளுமன்ற வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வருகை தந்து அவருடைய உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக அவருடைய உடலானது தற்பொழுது ஆம்புலன்ஸ் மூலமாக அவருடைய சொந்த ஊரான திசையன்விளை அருகே உள்ள கரச்சிட்டுப்புதூருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு ஆலயத்தில், கிறிஸ்துவ தேவாலயத்தில் அவருடைய இறுதி அஞ்சலிக்கான அந்த ஆராதனை நடைபெற்ற பின்னராக அவருடைய தோட்டத்தில் இந்த இறுதி சடங்கு என்பது நடைபெற்றுவதற்காக அவருடைய உடல் என்பது ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய பின்னராக செய்தியாளர்களிடம் சந்தித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, இந்த கொலை சம்பவம் தொடர்பாக யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும், காவல்துறையினர் ஒருபுறம் ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தாலும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடம் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாகவும், அந்த அறிக்கையை வந்து தேசிய தலைமையிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமின்றி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்தும் ஒரு மறுப்பு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே இரண்டாம் தேதி அன்று ஜெயக்குமார் தனசிங் மகன் கருத்தையா ஜாப்ரின் என்பவர் ஊரி காவல் நிலையத்திற்கு சென்று தனது தந்தையை காணவில்லை என்று புகார் மனு அளித்ததன் அடிப்படையில் ஊரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அந்த புகாரின் அடிப்படையில் உடனடியாக மூன்று தனிப்படைகள் அமைத்து கண்காணிப்பாளர் சிலம்பரசன் வந்து விசாரணை துரிதப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புகாரளிக்க வந்த போதே அந்த புகாரளிக்க வந்த போதுதான் தனது தந்தையுடைய அறையில் இருந்ததாக குறிப்பிட்டு அந்த கடிதத்தை காவல்துறையிடம் அவர் ஒப்படைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு யாரிடமும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் புகார் தெரிவிக்கவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. என்றால் நேற்றைய தினம் மரண வாக்குமூலம் என்று ஜெயக்குமார் அவர்கள் எழுதி வைத்த அந்த கடிதமானது வெளியாகியிருந்த நிலையில் அந்த கடிதம் தொடர்பாகத்தான் இந்த அறிக்கையானது விளக்கமானது திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் தேதி அன்று ஆஜராகும் போதுதான் அந்த கடிதத்தை கொடுத்ததாகவும் அதுவரை அவருடைய அறையில் இருந்ததாக அவருடைய மகனை தெரிவித்ததாகவும் காவல்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நேற்று நான்காம் தேதி காலை அவருடைய தோட்டத்தில் எரிந்த நிலையில் பிணமாக ஜெயக்குமார் கிடந்ததை அடுத்து அவருடைய உடல் மீட்கப்பட்டு வழக்கினை துரித துரிதப்படுத்தும் வகையில் அனைத்து அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வழக்கு சம்பந்தமாக விசாரணை நடத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள அந்த செய்திக்குறிப்பில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோகுலப்பிரியா.
உடற்கூறாய்வு முடிந்த நிலையில் ஜெயக்குமார் தனசிங்கின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழு விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.